அஹ் சஹாபுதீன் அப்படிங்கிறவங்க அபுதாபியில இருந்து கேட்குறாங்க, தற்போதைய காலங்களில் இளம் வயதில் வழுக்கை விழுகிறது. தற்போதைய நவீன முறையில் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் முறையில் நமது முடி வேர்களை எடுத்து முடிகொட்டிய இடத்தில் பதிக்கின்றனர். இது போன்று செய்வது கூடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த முடி மாற்று அறுவை சிகிச்சை என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதில்லை. இன்னைக்கு இருக்கிற நவீன வடிவம் வரைக்கும் ஆஹ் அவ- வேற முடியை ஒட்டு முடியை கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சு முடிய அஹ், இல்லாத வழுக்க தலையில முடி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சும்மா அப்படியே தூக்கி டோப்பா மாதிரி போட்டு சௌரி முடியை வச்சு இல்லாத வழுக்க தலைக்கு மேலே அந்த முடியை போட்டு முடி இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை அப்படியே ஜாயின் பண்ணி அதை ம- ம- மண்டையை கிழிச்சு மண்டைக்குள்ளே நட்டு வைக்கிற மாதிரியான ஒரு வேலைகளை செய்கிறாங்க. எல்லாமே ஒட்டு முடி தான். இதுவும் ஒட்டு முடி தான், அதுவும் ஒட்டு முடி தான். ஒட்டு முடி வைக்கிறது மார்க்கத்தில் கூடுமா? இளம் வயதுல வழுக்க வருதுங்கிறாங்க. அது இளம் வயதுல வழுக்க இன்னைக்கு வந்தது இல்லை, ரசூல்லா காலத்திலையும் இருந்துச்சு. அப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கத்தான் செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு அன்சாரி பெண்மணி திருமணம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி முடி கொட்டி வழுக்கையா போச்சு, தலையெல்லாம் முடி இல்லாம போயிடுச்சு. அவருடைய கணவரும் வேறு மா ஒ- ஒரு ம- ஒட்டு முடி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி சஜஷன் பண்ணாரு. அப்ப அது சம்மந்தமா ரசூல்லாவிடத்துல கருத்து கேட்டு வரும் பொழுது என்ன செய்யலாம், செய்யலாமா கூடுமா கூடாதான்னு கேட்டு வர நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை பண்ணிட்டாங்க. அல்லாஹ் வந்து அவங்கள சபிக்கிறான், லானல்லாஹுல் மூசிலாத் வல் முஸ்தௌசிலாத், ஒட்டு முடி வைக்கிறவர்களையும் வைத்து விடுகிறவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா எச்சரிச்சுட்டாங்க. ஆகையினால அது இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற கண்டுபிடிப்புகள் வரைக்குமே எல்லாம் ஒரே அடிப்படையில் அமைந்திருக்கிற காரணத்தினால ஆஹ், நாம் அதை தவிர்த்து கொள்ளத்தான் வேண்டும். அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான் ஆஹ், என்று சொல்லி அல்லாஹ்வுடைய சோதனையை பொறுமையை ஏற்றுக்கொண்டு நாம பயணிக்க வேண்டுமே தவிர அதுக்கு மாற்று வழியாக இந்த வழியை தேர்வு செய்வது என்பது, ஒட்டுமுடி வைக்கின்ற இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய வ- இந்த வழியை வழியை தேர்வு செய்வது என்பது மார்க் அடிப்படையில் ஏற்புடையதில்லை.